வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். யூ.ஜி. கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர், ரொம்பவே தனித்துவமான, சொல்லப்போனா கொஞ்சம் தீவிரமான சிந்தனையாளர்.
ஆமா.
அவர்கிட்ட பேசின உரையாடல்களோட தொகுப்பு த மிஸ்டீக் ஆஃப் என்லைட்மெண்ட் புத்தகம். அதுல இருந்து சில பகுதிகளை வச்சுதான் பேச போறோம்.
சரி, யூஜியோட உலகம் கொஞ்சம் வித்தியாசமானது.
ஆமா, எங்க நோக்கம் என்னன்னா ஞானம், ஆன்மீகம், மனுஷனோட அந்த அடிப்படை நிலை, இத பத்தி எல்லாம் யூஜியோட ரொம்பவே வழக்கத்துக்கு மாறான கருத்துக்களை, குறிப்பா அந்த இயற்கை நிலைன்னு அவர் சொல்றத நீங்க புரிஞ்சுக்க உதவணும். ஆனா ஒண்ணு முதல்லயே சொல்லிடுறோம், இது நீங்க நம்புற பல விஷயங்களை அப்படியே கேள்வி கேட்கலாம், சரியா?
கண்டிப்பா.
வாங்க, இந்த சிந்தனை பயணத்துல சேர்ந்து போலாம்.
சரி, யூஜியை பத்தி ஆரம்பிக்கலாம். முதல்ல ஒன்னு சொல்லிடணும், அவர் தன்னை ஒரு ஞானி, குரு அப்படின்லாம் கூப்பிடுறதையே சுத்தமா வெறுத்தார்.
ஓ, அப்படியா?
ஆமா. அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி ஒரு இலக்கை அடைஞ்சவங்கன்னு யாருமே இல்ல. நான் வாழ்க்கை பூரா ஞானத்தை தேடினேன், கடைசியில அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைன்னு கண்டுபிடிச்சேன். அதனால ஞானிங்கிற கேள்வியே அர்த்தமில்லாதது அப்படின்னு சொல்வார்.
இதுவே நிறைய பேருக்கு அதிர்ச்சியா இருக்கும் இல்லையா? ஏன்னா புத்தர், இயேசு மாதிரி பெரிய உருவங்கள், ஏன் அவர் காலத்து குருமார்களை கூட அவர் ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறார்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா ஆமா, ரொம்ப கடுமையான விமர்சனம். அவங்களையெல்லாம் மக்களின் பயத்தையும் அறியாமையும் பயன்படுத்திக்கிற சுரண்டல்காரர்கள்னு கூட சொல்லியிருக்காரு.
ஓஹோ.
அவர் பார்வை என்னன்னா, மனுஷனுக்கு வெளியே எந்த சக்தியும் கிடையாது, பயம்தான் கடவுளையே உண்டாக்கிச்சு. அதனால பிரச்சனைய பயம்தான், கடவுள் இல்ல அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு.
அப்போ கடவுள், மதம், ஆன்மீகம் எல்லாத்தையுமே நிராகரிக்கிறாரா?
மொத்தமா எல்லா கட்டமைப்புகளையும் அவர் நிராகரிக்கிறாரு.
இந்த நிராகரிப்பு எங்கிருந்து வந்துச்சு? அவரோட சொந்த அனுபவமா?
ஒரு பக்கம் தீவிரமா தியானம் பண்றார், ஆனா இன்னொரு பக்கம் குழந்தைங்களை அடிக்கிறார். இத பார்த்து சின்ன வயசுலயே அவருக்கு ஒரு சந்தேகம்.
ஆமா, அந்த முரண்பாடு.
அதேதான். பெரிய ஆன்மீகவாதிகள்னு சொல்லிக்கிறவங்க பேச்சும் வாழ்க்கையும் ஏன் இப்படி இருக்கு? அழகா பேசுறாங்க, தத்துவம் சொல்றாங்க, ஆனா அவங்க வாழ்க்கையில ஏன் பயம், கோபம், பாதுகாப்பின்மை இருக்கு அப்படின்னு யோசிச்சிருக்கார்.
அப்போ அவர் இளமையில இந்த ஆன்மீக வழிய ட்ரை பண்ணவே இல்லையா?
இல்ல, ரொம்ப தீவிரமாவே முயற்சி பண்ணியிருக்கார். 14 வயசுல இருந்து 21 வரைக்கும், கிட்டத்தட்ட 7 வருஷம்.
7 வருஷமா?
ஆமா. ரிஷிகேஷ்ல சிவானந்தர் மாதிரி குருக்கள் கிட்ட யோகா, தியானம்னு பயங்கர கடுமையா பயிற்சி எடுத்திருக்கார். மோட்சம் உண்மையா, அதை அடைய முடியுமான்னு தானே தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டார். அவர் என்ன சொல்றாருன்னா, புத்தகத்துல சொன்ன எல்லா ஆன்மீக அனுபவங்களையும், சமாதி, பரவசம், ஆனந்தம் எல்லாத்தையும் அடைஞ்சேன் அப்படிங்கிறார்.
அப்படியும் அவருக்கு திருப்தி வரலையா? அந்த அனுபவங்கள் அவரை மாத்தலையா?
அதுதான் முக்கியமான விஷயம். அந்த அனுபவங்களுக்கு பிறகு அவர் என்ன உணர்ந்தாருன்னா, சரி, மனசை வச்சு எந்த அனுபவத்தையும் உருவாக்க முடியும். பேரின்பம், கடவுளை பார்க்கறது, எது வேணா. ஆனா இது வருது, போகுது.
ஆமா, தற்காலிகமானது.
அனுபவம் முடிஞ்சதும் நான் அதே பழைய ஆளா தான் இருக்கேன், அதே கோபம், பயம். அப்போ இதனால என்ன பிரயோஜனம், இது உண்மையான மாற்றம் இல்ல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு.
இது ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். அனுபவங்களை தாண்டி எதையோ தேடுறார்.
ஆமா. அப்புறம் இந்த பாலியல் உணர்வு மாதிரி இயற்கையான விஷயங்களை ஆன்மீக பேர்ல அடக்கிறதையும் அவர் ரொம்ப கடுமையா கேட்டார். சிவானந்தரே ஆசிரம விதியை மீறி தனக்கு பிடிச்ச ஊறுகாய மறைச்சு வச்சு சாப்பிட்டதா சொல்றார். அது அவருக்கு இந்த துறவற வாழ்க்கை ஒரு பாசாங்கு, இது நமக்கான பாதை இல்லைன்னு தோண வச்சிருக்கு. அந்த வெளிவேஷம் அவரை ரொம்ப சோர்வாக்கிடுச்சு.
சரி, சிவானந்தர் கிட்ட ஏமாற்றம். அப்புறம் வேற யாராவது பார்த்தாரா? ரமண மகரிஷிய பத்தி என்ன சொன்னார்?
ரமண மகர்ஷியை பார்த்தார். ஆனா அது கூட கொஞ்சம் தயக்கத்தோட தான். ரமணர் முன்னாடி போனா கேள்விகள் இல்லாம போகும், பார்வை மாறும்லாம் சொல்றதை கேட்டிருக்கார். ஆனா தனக்கு அப்படி எதுவும் நடக்கலன்னு யூஜி சொல்றார்.
ஓஹோ.
ஆனாலும் அந்த சந்திப்புல ஒரு முக்கியமான விஷயம், யூஜி ரமணர் கிட்ட உங்ககிட்ட இருக்கிறதா சொல்ற அந்த நிலை எனக்கு தர முடியுமான்னு கேட்டிருக்கார்.
அதுக்கு ரமணர் என்ன சொன்னார்?
ரமணர் சொன்னதா யூஜி சொல்றது இது: நான் தர முடியும், ஆனா உன்னால எடுக்க முடியுமான்னு.
I can give but can you take it. இது ஆழமான கேள்வி.
ஆமா, இந்த பதில் யூஜிய பயங்கரமா பாதிச்சிருச்சு. ஏன் என்னால எடுக்க முடியாது, என்கிட்ட என்ன குறை, இந்த கேள்வி அவரை குடஞ்சிருக்கு. அது வரைக்கும் குரு கிட்ட இருந்து எதையோ வாங்கணும்னு நினைச்சவர் இப்போ தங்கிட்ட தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு உணர ஆரம்பிச்சார். மோக்ஷம்னு தேடினவர் இப்போ ரமணர் மாதிரி ஆளுங்க இருக்கிற அந்த நிலைனா என்னன்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சார்.
அது ஒரு நிரந்தரமான நிலை மாதிரி.
ஆமா, தற்காலிக அனுபவம் இல்ல, ஒரு நிரந்தரமான வேற மாதிரி இருப்பு நிலை. புத்தர், இயேசு, ரமணர் இவங்க அடைஞ்சதா சொல்ற அந்த நிலை ஒரு மனுஷனுக்கு எப்படி சாத்தியம்? அதோட தன்மை என்ன? இதுதான் அவரோட வாழ்நாள் கேள்வியா மாறிடுச்சு.
பல வருஷ தேடலுக்கு பிறகு என்ன கண்டுபிடிச்சார்?
அவர் கண்டுபிடிச்சதா சொல்றது ரொம்ப அதிர்ச்சியானதுன்னு தான் சொல்லணும். அவர் சொல்றார், உணரப்பட வேண்டிய சுயம்னே ஒண்ணு தனியா இல்ல. இதுதான் நான் சொல்ற உண்மையான உணர்தல். இது உங்களுக்கு இடி மாதிரி விழும், உங்க அஸ்திவாரத்தையே ஆட்டிடும்.
சுயமே இல்லையா? இவ்ளோ தேடுனதுக்கு அப்புறம் இதுவா?
ஆமா, வாழ்க்கை முழுசா சுய உணர்தலுக்காக முதலீடு செஞ்சுட்டு கடைசியில உணரப்பட வேண்டிய சுயமே இல்லைன்னு கண்டுபிடிக்கிறது அவர் அப்படியே உலுக்கிடுச்சுன்னு சொல்றாரு.
சுயம் இல்லேனா அப்போ என்ன இருக்கு? அவர் சொல்ற அந்த இயற்கை நிலை இதுதானா?
ஆமா, அந்த சுயம் இல்லைங்கிற உணர்தல் தான் அவர் சொல்ற இயற்கை நிலையோட அடிநாதம். அதனாலதான் அவர் ஞானம், விடுதலை, மோட்சம் மாதிரி வார்த்தைகளையே யூஸ் பண்ண மாட்டேங்கிறார்.
ஏன்?
ஏன்னா அந்த வார்த்தைகள் எல்லாம் ஏற்கனவே பல அர்த்தங்கள், கற்பனைகள், மத கருத்துக்களோட கலந்து கரபடிஞ்சு போச்சுங்கிறார். அவர் சொல்றது, இந்த இயற்கை நிலைங்கிறது எந்த மனமுயற்சி, பயிற்சி, தியானத்தால வர்றதில்ல. அது தானா நடக்குது, காரணம் காரியமில்லாத ஒரு நிகழ்வு. அக்காசல்.
அக்காசல் காரணமே இல்லாம நடக்குமா? ஏன் ஒருத்தருக்கு நடக்குது இன்னொருத்தருக்கு நடக்கலன்னு விளக்கமே இல்லையா?
யூஜியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தர்க்க ரீதியான விளக்கம் கிடையாது.
ஏன் எனக்கு நடந்துச்சு, மத்தவங்களுக்கு நடக்கலன்னு எனக்கே தெரியாது. ஒருவேளை அது ஜெனடிக்ஸா இருக்கலாம், இல்ல சுத்தமா தற்செயலா இருக்கலாம். ஆனா எந்த பயிற்சியோ முயற்சியோ இதை கொண்டு வர முடியாது அப்படிங்கிறாரு. இதை ஏத்துக்க ரொம்ப கஷ்டமான விஷயம்.
சரி, இந்த நிலை அவருக்கு எப்போ எப்படி வந்துச்சு? அதை ஏன் ஒரு பேரழிவுன்னு சொல்றார்? ஞானம்னா அமைதி, ஆனந்தம்னு தானே நினைப்போம்.
அதுதான் யூஜியோட தனித்தன்மை. அவருக்கு இது 49 வயசுல சுவிட்சர்லாந்துல ஒரு சொகுசு பங்களால நடந்ததா சொல்றாரு. பேரழிவுன்னு சொல்றதுக்கு காரணம், மக்கள் ஞானத்தை அமைதி, ஆனந்தம், ஒளி அப்படி இப்படின்னு கற்பனை பண்றாங்க. ஆனா யூஜி அனுபவம் சுத்தமா உடல் ரீதியானது. ஒரு பயங்கரமான உடல் சித்திரவதை மாதிரி இருந்துச்சுங்கிறாரு. நான் அந்த அனுபவத்தோட ஒரு சின்ன துளிய காட்டினா கூட நீங்க அதை தொடவே மாட்டீங்க, அவ்ளோ பயங்கரம்னு கூட சொல்றாரு.
உடல் ரீதியான சித்திரவதையா? அப்போ அது மனநிலை மாற்றம் இல்லையா?
இல்ல, இதுதான் யூஜியோட மிக மிக முக்கியமான புரட்சிகரமான கருத்து. அவர் சொல்ற இயற்கை நிலை ஒரு சைக்கலாஜிக்கல் மாற்றம் இல்ல, அது ஒரு பயாலாஜிக்கல் நிகழ்வு.
பயாலாஜிக்கல், உயிரியல் நிகழ்வா?
ஆமா, நம்ம நரம்பு மண்டலம், சுரப்பிகள், செல்கள்ல ஏற்படுற ஒரு அடிப்படை மாற்றம்.
இது கொஞ்சம் புதுசா இருக்கே. கலாச்சாரத்துக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
யூங்கி என்ன சொல்றாருன்னா, நாம பிறக்கும்போது இயற்கையான நிலையில இருக்கிறோம். ஆனா இந்த சமூகம், கலாச்சாரம், மதம், கல்வி எல்லாம் நம்ம மேல எண்ணங்கள், நம்பிக்கைகள், இலட்சியங்கள், ஒழுக்கம்னு ஒரு பெரிய பாரத்தை ஏத்திடுது.
சரி.
இந்த சுமைதான் நம்மை இயற்கையான நிலையிலிருந்து பிரிக்குது. இந்த கலாச்சார சுமையிலிருந்து, அதாவது அறிவு, சிந்தனை, பாரம்பரியம், மதம், இது எல்லாத்தோட பிடியிலிருந்தும் ஒருத்தன் முழுசா விடுபடும் போதுதான் உடம்போட அந்த உள்ளார்ந்த அசாதாரண நுண்ணறிவு திரும்ப வேலை செய்ய ஆரம்பிச்சு மனுஷனை அவனோட இயற்கை நிலையில இருக்க விடுது.
அப்போ ஆன்மீகம்ங்கிறது மனச மாத்துறது இல்ல, உடம்போட மாற்றம்னு சொல்றாரா?
அதேதான். இது பல நூறு வருஷம் ஆன்மீக சிந்தனைக்கு நேரெதிரா நிக்குது.
அந்த பேரழிவுக்கு அப்புறம் அவருக்கு என்ன மாதிரி உடல் மாற்றங்கள் நடந்துச்சு?
அவர் சொல்றது நம்புற மாதிரியே இருக்காது. அந்த முதல் 7 நாள்ல ஒவ்வொரு நாளும் உடம்புல பெரிய மாற்றங்கள். தோல் ரொம்ப மென்மையா குழந்த மாதிரி ஆயிடுச்சு. கண்ணு சிமிட்டுறது கிட்டத்தட்ட நின்னு போச்சு.
அப்படியா?
ஆமா. சுவை, வாசனை, கேட்கறது மாதிரி புலனுணர்வுகள் மொத்தமா மாறிடுச்சு. உடம்பே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல். அதே சமயம் உடம்புல பயங்கரமான சக்தி பெருக்கெடுத்து ஓடுச்சு. கட்டுப்படுத்த முடியாத நடுக்கம் வந்துச்சு. இந்த யோக மரபுல சொல்ற சக்கரங்கள், சக்தி மயங்கள்னு சொல்ற இடங்கள்ல பயங்கர வலியும் வீக்கமும் ஏற்பட்டுச்சாம். இது பல நாள் நீடிச்சதுங்கிறார்.
புலனுணர்வுகள் மாறுச்சுன்னா எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். புலன்கள் தனித்தனியா ஒன்னோடொன்னு சம்பந்தம் இல்லாம ஒரு சென்ட்ரல் கண்ட்ரோல் இல்லாம வேலை செய்ய ஆரம்பிச்சதுங்கிறார்.
எப்படி?
உதாரணமா ஒரு பூவை பார்க்கறாரு. ஆனா அது என்னன்னு அவருக்கு தெரியல. இது என்ன ஆனா அவர் கேட்க வேண்டியதா இருந்துச்சு. ஒரு தடவை தக்காளி சூப்பை பார்த்தப்போ அதோட கலர் தெரிஞ்சதை தவிர அது என்னன்னு புரியல. அதை குடிச்சதுக்கு அப்புறம் தான் ஓ, இது தக்காளி சூப்புன்னு தெரிஞ்சது. ஆனா அடுத்த நிமிஷம் அந்த அறிவு போயிடுச்சு. திரும்ப பார்க்கும்போது புதுசா இருந்துச்சு.
அப்போ மெமரி போயிடுச்சா?
ஞாபக ஆற்றல் இல்லாம போயிடுச்சா?
இல்ல, ஞாபக ஆற்றல் போகல. ஆனா அது பின்னாடியில மட்டும்தான் வேலை செஞ்சது. தேவைப்படும் போது மட்டும் வந்து ஹெல்ப் பண்ணும். மத்த நேரங்கள்ல மனசுல எந்த எண்ணங்களோட தொடர்ச்சியான ஓட்டமும் இல்லாம ஒரு விடுவிக்கப்பட்ட நிலையில, டீக்ளச்டு ஸ்டேட்ல இருந்துச்சு.
வண்டி நியூட்ரல்ல இருக்கிற மாதிரி.
கரெக்ட். கார் கியர்ல இல்லாம நியூட்ரல்ல இருக்கிற மாதிரி.
இதுதான் எண்ணமற்ற நிலைன்னு சொல்றாங்களா?
இல்ல, யூஜியே அதையும் பயங்கரமா மறுக்கிறாரு. எண்ணமற்ற நிலைங்கிறது ஒரு பெரிய ஏமாத்து வேலைங்கிறாரு. உடம்பு உயிரோட இருக்கிற வரைக்கும் எண்ணங்கள் வந்துட்டு தான் இருக்கும். அது உடம்போட வேலை.
சரி.
ஆனா இந்த இயற்கை நிலையில எண்ணங்களை பிடிச்சுக்கிட்டு அதை ஆசை போட்டு அது என்னோடதுன்னு உரிமை கொண்டாடுற நான் அல்லது மையம் இருக்காது. ஒவ்வொரு எண்ணமும் தோணும், அதோட வேலையை செய்யும், மறைஞ்சிரும். அதுங்க ஒரு தொடர்ச்சியான சங்கிலியா இணையாது. எண்ணம் அதோட இயல்பான ரிதத்துக்கு திரும்பிடும்.
இந்த மையமான நான் இல்லைங்கிறது தான் முக்கியமா?
ரொம்ப முக்கியம். யூஜி பார்வையில இந்த நான் அல்லது சுயம்ங்கிறது எண்ணங்களோட தொடர்ச்சியால உருவாகிற ஒரு மாய. அந்த தொடர்ச்சி உடைஞ்சதும் நான்கிற உணர்வும் கரைஞ்சிடுது. இது ஒரு மனரீதியான புரிதல் இல்ல, இது ஒரு கெமிக்கல் சேஞ்ச், உடம்புல நடக்கிற ஒரு மாதிரி ரசவாதம்னு சொல்றார்.
சிந்தனைங்கிறது நம்மளோடது இல்லையா அப்போ?
நம்ம தனிப்பட்ட சொத்து இல்லைங்கிறாரு. அது எங்கிருந்தோ வர்ற அலைகள் மாதிரி, நாம ரேடியோ மாதிரி அதை பிடிக்கிறோம், அவ்வளவுதான்.
உணர்வுகள் பத்தி என்ன சொல்றாரு? அன்பு மாதிரி விஷயங்கள்.
உணர்வுங்கிறத அவர் மூளை சம்பந்தப்பட்டதா பார்க்கல. அது தைம சுரப்பில, நெஞ்சில ஏற்படுற ஒரு பிசிக்கல் தட்டுங்கிறாரு. அன்புங்கிறது மத்தவங்க மேல உணர்ச்சி வசப்படுறது இல்ல.
அப்புறம்?
மாறா நான் மத்தவங்கங்கிற பிரிவினை இல்லாததால எல்லாத்தாலையும் ஆழமா பாதிக்கப்படுறது, பீயிங் எஃபெக்டட் பை எவ்ரிதிங். மத்தவங்களோட கஷ்டம் உங்க கஷ்டமா மாறும், ஏன்னா அந்த பிரிவினை இல்ல. புலன்களோட அந்த உடல் ரீதியான உணர்திறன், பிசிக்கல் சென்சிட்டிவிட்டி பல மடங்கு அதிகமாயிடும்.
இது ரொம்ப வித்தியாசமான விளக்கமா இருக்கே. ஆனா இந்த நிலையை அடைய முடியாதா? ஒரு வழியும் இல்லையா? நிறைய பேர் சாதனா, தியானம்லாம் பண்றாங்களே.
யூஜி ரொம்ப தெளிவா சொல்றாரு. இந்த இயற்கை நிலையை எந்த சாதனை, தியானம், பயிற்சி, ஒழுக்கம், சித்தப்படுத்துற முறை மூலமா அடையவே முடியாது.
அடைய முடியாதா?
ஆமா. உண்மையில இந்த முயற்சிகள் எல்லாமே நீங்க எதை அடைய நினைக்கிறீங்களோ அதை தடுக்குதுங்கிறாரு.
முயற்சிகளே தடுக்குதா? அது எப்படி?
ஏன்னா முயற்சி பண்றது யாரு? அதே நான் தான். நீங்க எதிலிருந்து விடுபட நினைக்கிறீங்களோ அதுவே தான் அந்த முயற்சியை செய்யுது. உணர்வு நிலையை தூய்மைப்படுத்த செய்யும் முயற்சிகள் உண்மையில் இன்னும் அசுத்தத்தை தான் சேர்க்குதுங்கிறார் யூஜி.
அப்போ எப்படி தூய்மையாகும்?
உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ் தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக்கணும். எப்படின்னா, புனிதமானது புனிதமற்றதுன்னு நாம நினைக்கிற ரெண்டு தடயங்கள்ல இருந்தும் அது விடுபடணும்.
புனிதமானவை புனிதமானவையிலிருந்து விடுபடணுமா?
புத்தர், இயேசு மாதிரி ஆளுங்க கூட அசுத்தங்களா?
யூஜி பார்வையில ஆமா. அந்த தூய்மையாக்குற ப்ராசஸ்ல உணர்வு நிலை புத்தர், இயேசு, கிருஷ்ணர்னு எல்லா புனிதர்களோட வடிவங்களையும் எடுக்கும். அப்புறம் அவங்க எல்லாரும் வெளியேறிடுவாங்கன்னு சொல்றார்.
அப்படியா?
அவர் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வார்த்தை யூஸ் பண்றாரு. புனிதர்கள் வெளியே அணிவகுத்துச் செல்கிறார்கள். The saints go marching out. ஏன்னா அவங்க கூட நம்ம மேல திணிக்கப்பட்ட கருத்துக்கள், நினைவுகள், படிமங்கள் தான், அதுவும் கரதான். இந்த ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு உணர்வு நிலை அதோட ஆதி, தூய்மையான, எதனாலையும் பாதிக்கப்படாத நிலைக்கு திரும்புது. அப்புறம் எதாலையும் அதை தொடவோ கரைப்படுத்தவோ முடியாது.
அப்போ தேடலே தப்பா? நான் யாருன்னு கேக்குறது, குருக்களை ஃபாலோ பண்றது, தியானம் பண்றது, இது எல்லாமே சுத்தமா வேஸ்டா? பல வருஷமா இதுல இருக்கிறவங்களோட நிலை என்ன?
யூஜியை பொறுத்த வரைக்கும் ஆமா, அது பயனற்றது மட்டும் அல்ல, அது தடையாகவும் இருக்கலாம். தேடல், முயற்சி, கேள்வி கேட்கறது, இது எல்லாமே அந்த இல்லாத சுயத்தோட வேலை. இது கேட்கறதுக்கு ரொம்ப சவாலா இருக்கு. வழிகாட்டுதல் இல்லாம எப்படி போறது? தனியா விட்டா குழப்பம் அதிகமாகாதா?
யூஜி என்ன கேப்பாருன்னா, முன்னேறத்துக்கு எங்க இருக்குன்னு கேப்பார். நீங்க ஏற்கனவே இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கீங்க. குழப்பம் வர்றதுக்கு காரணம் நீங்க இல்லாத ஒன்ன அடைய முயற்சி பண்றதும் இல்லாத ஒருத்தரால வழி நடத்தப்பட விரும்புறதும் தான்.
ஓகே.
அவர் சொல்றது, உங்களுக்கு நீங்க தான் வழிகாட்டி, வேற யாரும் இல்ல. ஆனா அந்த நீங்கங்கிறது சமூகம் உண்டாக்கின போலி நான் இல்ல. அது உங்க உடம்போட இயற்கையான நுண்ணறிவு என்ன சொல்றார்?
யூஜி சொல்றாரு, ஒவ்வொருத்தரும் பிறக்கும்போது தனித்துவமான பர்சனாலிட்டியோட பிறக்கறாங்க. அது அவங்களோட இயற்கை. ஆனா கலாச்சாரம், சமூகம், மதம் எல்லாம் நல்லவன், சரியானவன், ஆன்மீகவாதின்னு சில மாடல்ஸை உருவாக்கி நம்மள அதுக்குள்ள அடக்க பாக்குது. இதுதான் கேரக்டர்.
சரி.
இந்த கேரக்டரை வளர்க்குற பேர்ல நம்ம உண்மையான தனித்துவமான பர்சனாலிட்டி நசுக்கப்படுது. நாம மத்தவங்கள மாதிரி ஆக முயற்சி பண்றோம். ஆனா யூஜி பார்வையில ஒவ்வொருத்தரும் அவங்க வழியில தனித்துவமானவங்க. யாரும் யாருக்கும் மாடலா இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது.
மரணம் பத்தி என்ன சொல்றார்? செத்ததுக்கு அப்புறம் என்ன?
மரணம் பத்தியும் அவர் ரொம்ப வித்தியாசமா பேசுறாரு. உங்க சொந்த மரணத்தை நீங்க ஒருபோதும் அனுபவிக்க முடியாதுங்கிறாரு.
ஏன்?
ஏன்னா அனுபவிக்க நீங்க இருக்க மாட்டீங்க. உடம்பு அதோட மூலக்கூறுகளா பிரிஞ்சிடும், அவ்வளவுதான். மரணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை, மறுபிறவின்னு கற்பனைகள் எல்லாமே பயத்துல இருந்து தான் வருது. பயம் இல்லைன்னா மரணம் பத்தின கேள்வியும் இல்ல. அது ஒரு இயற்கையான நிகழ்வு, அவ்வளவுதான்.
ஆனா அவர் சாவு செயல்முறைன்னு ஒண்ணு சொல்றாரே, அது என்ன?
ஆமா, இது அவரோட அனுபவத்துல ஒரு முக்கியமான பகுதி. இந்த இயற்கை நிலையில உடம்பு தன்னைத்தானே புதுப்பிச்சுக்க அப்பப்போ ஒரு சாவு செயல்முறை வழியா போகுங்கிறாரு.
இது நிஜமான சாவு மாதிரியா?
ஆமா, உணர்வுகள் மங்கும், ஹார்ட் பீட் குறையும், மூச்சு கிட்டத்தட்ட நின்னுடும், உடம்பு விரைச்சு பிண மாதிரி ஆயிடும். அந்த நிலையில என்ன நடக்குதுன்னு தனக்கு தெரியாதுங்கிறாரு. இந்த ப்ராசஸ் முடிஞ்சதும் உடம்பு புத்துயிர் பெற்று புது சக்தியோட புலன்கள் உச்சக்கட்ட உணர்திறனோட வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது உடம்போட ஒரு செல்ஃப் ரினியூவல், ஒரு பேலன்சிங் மெக்கானிசம்ங்கிறாரு.
இது கேட்கவே ரொம்ப தீவிரமா இருக்கு. சரி, இந்த இயற்கை நிலையை அலைஞ்ச ஒருத்தர் எப்படி இருப்பாரு? மத்தவங்க கிட்ட இருந்து எப்படி வித்தியாசமா தெரிவாரு? ஒரு துறவி மாதிரி அமைதியா கருணையோட இருப்பாரா?
யூஜி படி உடலியல் ரீதியா பிசியலாஜிக்கலா அவர் வேற மாதிரி இருக்கலாம். ஆனா அவர் தன்னை மத்தவங்கள விட உயர்ந்தவராவோ வேற மாதிரி ஆளாவோ நினைக்க மாட்டார். ஏன்னா அந்த நான்கிற மையம் இல்ல. ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு உயிரும் தனித்துவமானது. ஒரு ரோஜாவுக்கும் புல்லுக்கும் என்ன பொதுவா இருக்கு? ரெண்டும் அதோட வழியில முழுமையானது, தனித்துவமானது. இந்த இயற்கை நிலைக்கு வந்தவர் ஒரு பூ மலர்ற மாதிரிங்கிறார் யூஜி. அவர் இருக்கார், அவ்வளோதான்.
அந்த பூ மத்தவங்களுக்கு ஒரு மாடலா இருக்க முடியாதா? மத்தவங்களுக்கு உதவ நினைக்க மாட்டாரா?
நிச்சயமா மாட்டாருங்கிறார் யூஜி. அவர் மத்தவங்களை விடுவிக்க முயற்சி பண்ண மாட்டார். ஏன்னா விடுவிக்கப்பட வேண்டிய மத்தவங்க யாரும் இல்ல. அவர் தன்னை ஞானி, குரு, விடுவிக்கப்பட்டவர்னு நினைக்க மாட்டார்.
சரி.
அவர் சமூகத்தோட எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி வாழ மாட்டாரு. அதனால அவர் சமூகத்துக்கு பயன்படாதவரா, ஏன் ஒரு அச்சுறுத்தலா கூட தெரியலாம்.
அச்சுறுத்தலாவா? ஏன் அப்படி?
ஏன்னா அவர் எந்த சமூக, மத, அரசியல் கட்டமைப்புக்கும் பொருந்த மாட்டார். அவர் அமைதியா, பணிவா, அன்பா இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்க முடியாது. அவர் ரொம்ப கோவப்படுறவரா, விசித்திரமான பழக்க வழக்கம் உள்ளவரா இருக்கலாம். அவர்கிட்ட ஆன்மீக பணிவு இருக்காது.
ஓஹோ.
அவர் ரொம்ப ஆணவமானவரா கூட தெரியலாம். ஏன்னா அவர் வாழ்க்கைய யாரும் தொடாத ஒரு தனித்துவமான சமரசமில்லாத இடத்திலிருந்து பார்க்கறார். அவர் உங்க நம்பிக்கைகள், உங்க கடவுள்கள், உங்க அமைப்புகள் எல்லாத்தையும் கேள்வி கேட்பார்.
அவர் இந்தியாவை பத்தியும் அதோட ஆன்மீக பாரம்பரியம் பத்தியும் கூட ரொம்ப கடுமையா விமர்சனம் வச்சிருந்தார் இல்லையா?
ஆமா, ரொம்பவே. இவ்ளோ பழமையான ஆழமான ஆன்மீக பாரம்பரியம் இருக்குன்னு சொல்ற ஒரு நாடு ஏன் இன்னும் வறுமை, சாதி பாகுபாடு, ஊழல் மாதிரி அடிப்படை பிரச்சனைகள்னு தவிக்குதுன்னு நேரா கேட்டார். இந்த ஆன்மீக பாரம்பரியம் மக்களோட நிஜ வாழ்க்கையில எந்த மாற்றத்தையும் கொண்டு வரல. அது வெறும் பேச்சு, பாசாங்கு, ஒரு சடங்குங்கிறாரு. ஆன்மீகத்தையும் உலக வாழ்க்கையும் பிரிச்சு வச்சதே பெரிய தப்பு. ரெண்டும் ஒண்ணுங்கிறத ஒரு கருத்து.
மேற்கத்திய நாடுகள் பத்தி என்ன நினைச்சார்?
உண்மையான கேள்விகள், உண்மையான மாற்றம் மேற்கிலிருந்து தான் வரும்னு அவர் நம்பினார். ஏன்னா அங்க ஒரு மாதிரி சோர்வும் இருக்கிற சிஸ்டம்ஸ் மேல அதிருப்தியும் அதிகமா இருக்கிறதா அவர் ஃபீல் பண்ணாரு. இந்தியா முதல்ல சொந்த பிரச்சனையை தீர்க்கட்டும், அப்புறம் உலகத்துக்கு ஆன்மீக வழிகாட்டலாம்னு சொன்னார்.
அற்புதங்கள் செய்யறதா சொல்ற சாய்பாபா மாதிரி ஆளுங்களை பத்தியும் கருத்து சொல்லிருக்காரா?
ஆமா, அவங்களையும் கடுமையா விமர்சிச்சார். ஒருத்தர் தன் அவதாரம்னு சொல்லிக்கிட்டா அவரால ஏன் இந்த நாட்டுல இருக்கிற அடிப்படை பிரச்சனைகளை கூட மாத்த முடியல, ஏன் அவரால ஒரு பிச்சைக்காரனை பணக்காரனாக்க முடியலன்னு கேட்டார்.
இது நேரடியான கேள்வி.
தனிப்பட்ட மனுஷன்தான் மனுஷ குலத்தோட ரட்சகன். எந்த அமைப்போ குருவோ அவதாரமோ இல்ல. ஒவ்வொரு தனி மனுஷனும் தனக்கான உண்மைய, தனக்கான வழியை கண்டுபிடிக்கணுங்கிறது அவர் நிலைப்பாடு.
ஆக யூஜி கிருஷ்ணமூர்த்தியோட செய்தியோட சாரம் என்னன்னு சுருக்கமா சொன்னா, தேடலை நிறுத்துங்க, வேற யாரோ மாதிரியாக நினைக்காதீங்க, உங்க இயல்பான நிலையில இருங்க. ஆனா அந்த நிலையை அடைய நீங்க எதுவும் செய்ய முடியாது, செய்ய வேண்டியதும் இல்ல. இது ஒரு பெரிய முரண்பாடா தெரியுதே.
நிச்சயமா இது ஒரு முரண்பாடு தான். நம்ம தர்க்க மனசால காரண காரியம் வச்சு யோசிக்கிற பழக்கத்தால இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். யூஜி சொல்றத புரிஞ்சுக்க முயற்சி பண்றதே திரும்பவும் அதே பழைய மனசோட அமைப்புக்குள்ள சிக்கிறது தான்.
ஆமா.
அவர் நம்மகிட்ட கேட்கறது இதுதான்: நீங்க எதை தேடுறீங்க? நீங்க தேடுற அந்த பொருள் உண்மையில இல்ல. நீங்க நீங்களா இருக்கிறது தான் இயற்கையான நிலை. அந்த நிலையை தேடுறதும் அதுக்காக முயற்சி பண்றது தான் அதை மறைக்குது.
யூஜி கிருஷ்ணமூர்த்தியோட சில முக்கியமான, நம்மள ஆழமா யோசிக்க வைக்கிற, சவால் விடுற கருத்துக்களை இன்னைக்கு விரிவாக பார்த்தோம். பாரம்பரிய ஆன்மீகத்தையும் குருக்களையும் மொத்தமா நிராகரிக்கிறது, ஞானத்தை ஒரு உயிரியல் நிகழ்வா பார்க்கிறது, தேடல், கலாச்சாரம் இதோட தாக்கங்கள் பத்தின கடுமையான விமர்சனம், அப்புறம் அந்த விசித்திரமான இயற்கை நிலை.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனையை தூண்டும் கேள்வி. யூஜி சொல்ற அந்த இயற்கை நிலைங்கிறது நீங்க அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல, அதுதான் உங்களோட இயல்பான நிலைனும், நீங்க வேற ஒண்ணா மாற முயற்சி பண்றது தான் அது உங்ககிட்ட இருந்து மறைக்குதுன்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்ற மாதிரி எல்லா தேடல்களும், எல்லா பாதைகளும், எல்லா மாற்றத்துக்கான முயற்சிகளும் பயனற்றவை, ஏன் தடையா கூட இருக்கலாம்னா, நீங்க அந்த முயற்சிகள் எல்லாத்தையும் நிறுத்தும் போது அந்த ஒரு நொடியில என்ன மிஞ்சும்? வெறுமனே இருப்பது, ஜஸ்ட் பீயிங் அப்படிங்கிறோட அர்த்தம் என்னவா இருக்கும்? இத பத்தி அவர் சொல்றதை ஏத்துக்கிட்டோ இல்ல மறுத்தோ இல்லாம சும்மா ஒரு சிந்தனை பரிசோதனையா நீங்க ஆழமா யோசிச்சு பார்க்கலாம்.